அவையோருக்கு அன்பு கலந்த மாலை வணக்கம். பட்டிமன்றம் கவியரங்கம் என துவங்கிய நம் தமிழ் மன்றத்தின் தமிழ் திருவிழா இனிதே நவீன தெருக்கூத்திற்கு நுழைந்துள்ளது. இறுதியாக நமது மன்றத்தின் 4ஆம் தமிழ் புத்தக வெளியீடு நடைபெற உள்ளது. தற்பொழுது பார்வையாளர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ் மன்றத்தின் நவீன தெருக்கூத்து இதோ.
அரங்கேறப் போகும் இந்த கதை முற்றிலும் எங்களின் கற்பனையே. கதை வடிவிற்காக சில வரலாற்று கதைகள் புனையப்பட்டுள்ளது. இதன் முதல் பாதி நாடக முறையிலும் இறுதி பாதி தெருக்கூத்து முறையிலும் இயக்கப்பட உள்ளது. சிரிப்பும் சிந்தனையும் கலந்த இந்த நவீன தெருக்கூத்தை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுமார் பல நூறு வருடங்களுக்கு முன்னர் பதின்ம வயதை ஒட்டிய ஒரு இளைஞன் இயற்கை பயணம் மேற்கொள்கிறான். அந்த பயணத்தை ஒரு பகுதியாய் மதிமயங்கும் அந்த இரவு பொழுதில் கடற்கரை ஓரம் வருகிறான்.
அடடா அடடடா, ஆகாய சங்கத்தில் நாடொன்று கண்டேன், மதி பெற்று இளைப்பாற உனை நாடி விரைந்தேன். ஆகாய சங்கத்தில் நாடொன்று கண்டேன், மதி பெற்று இளைப்பாற உனை நாடி விரைந்தேன். நான் உனை நாடி விரைந்தேன், கடலே நான் உனை நாடி விரைந்தேன்.
நிலவின் அழகை தாங்கி பிடிக்கும் நீலக்கடலை ரசித்துக் கொண்டிருக்கும் அவ்வேளையில் திடீரென
ஆ, ஐயோ, என்ன இந்த சத்தம்? ஆ, கடலின் ஆர்ப்பரிப்பு!
அலறல்களின் நடுவிலும் கதறல்களின் இடையிலும் சிக்கித் தவித்த அந்த இளைஞன் பல காலங்கள் கடந்து நவீன உலகிற்கு வந்துவிட்டான்.
என்ன ஆயிற்று எனக்கு? என்ன இடம் இது? ஆ, ஐயோ, இந்த சத்தம், இந்த இரைச்சலை என்னால் கேட்கவே முடியவில்லையே. ஆ, அம்மா! என்னது சொல்லா? என்னை இடித்து விட்டு நீ சொல்கிறா? யாரம்மா நீ? என்னது இது? உன் கைகளில் ஏதோ விசித்திரமாக உள்ளது. தபாய்கிரியாவா? என்ன மொழி பேசுகிறார் இவர்? எனக்கு இங்கு நடக்கும் எதுவுமே புரியவில்லையே. எதிரே யார் வருகிறார் என்று கூட தெரியாமல் இப்படி மரியாதையின்றி பேசுகிறார்கள் இந்த மக்கள். இந்த காலம் என்ன காலம்? ஐயா, ஐயா, ஐயா,
ஐயோ, திருட திருட, என் பணத்தெல்லாம் புடிங்கிட்டு ஓடுறானே, யாராவது அவனை புடிங்க.
ஐயா, எழுந்திருங்கள்.
தம்பி, யாராச்சும் அவனை போய் புடிங்க.
ஐயா, அவர் எங்க இருப்பார் என்று சொல்லுங்கள், நான் பேசி வாங்கி தருகிறேன்.
அட யார் ஏன் இவன் திருட எங்க போனான்னு சொல்லிட்டா போவான். ஏன் நீ வேற, நானே பணம் போன வேதனையில இருக்கிறேன். பணம் எல்லாம் போச்சு, அவ்வளவுதான். சோ
எனக்கு ஒரே வியப்பாக இருக்கிறது. என்ன இந்த மக்கள் பிறரின் பொருளை திருடி பிழைக்கிறார்கள். மனதில் சிறு துளி கூட மனிதநேயமின்றி. ச்சே.
ஆ, இந்த இடமே ஒரே வெப்பமாக உள்ளதே. ஆ, தொண்டை வேற வறண்டு விட்டது. அட, அங்கே யாரோ இருக்கிறார்கள். தாயே, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. இங்கு குளம் எங்கே?
என்னது குளமா? யோ, அது மேலதான் நீ நின்றுட்டு இருக்க.
என்னது, குளம் இல்லையா? பிறகு நீங்கள் எல்லாம் தண்ணீருக்கு எங்கு செல்வீர்கள்?
யோ யோ, தண்ணி வேணும்னா கேட்டு வாங்க. அதுக்கு எதுக்கு இப்படி சீனை போடுற? இந்தா புடி.
என்னது இது? தண்ணீரை புட்டியில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை ஆவியாகி விடக்கூடாது என்பதற்காகவோ? நமக்கு என்ன? நன்றி தாயே.
என்னையா கேஷா ஜிபேவா?
போதும் எனக்கும், அதெல்லாம் வேண்டாம், குடிநீர் மட்டும் போதும்.
யோ, நீ குடிச்ச தண்ணிக்கு காசு கேட்டேன்.
குடிநீருக்கு விலையா? இயற்கை தரும் இந்த குடிநீருக்கு விலை வைப்பது தவறு. நீ செய்வது அநியாயம் பெண்ணே.
அட எவன்டா இவன் ரோதனை பண்ணிட்டு. யோ, அப்படி ஓரமா போய் நில்லு. டெய்லி இப்படி ஒரு கேஸ் வந்துருது.
என்ன இந்த கால மக்கள் எல்லாம் நெறியற்று வாழ்கிறார்கள். மனதில் மனிதநேயமின்றி இப்படி வாழ்கிறார்களே. இனிமே என்னால் இங்கு ஒரு கணம் கூட இருக்க முடியாது. நான் அந்த கடலுக்கே செல்கிறேன்.
அநீதிகள் ஆங்காங்கே வேரூன்றிய நவீன உலகை நன்கு அறிந்த பின் அந்த இளைஞன் மீண்டும் கடலை நோக்கி செல்கிறான்.
ஆ, மீண்டும் அதே சத்தம்.
அவ்விடத்தில்
ஐயோ, செவிகளை கிழிந்து விடும் போல் இருக்கிறதே.
காலச்சக்கரத்தில் முன்னோக்கி பயணித்த அந்த வாலிபன் தற்போது பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி வந்து விடுகிறான்.
இது என்ன, மீண்டும் ஒரு புதிய இடமா? ஆஹா, அடடடடா! தெம்மாங்கு பாடிடும் தென்னைகளும் தென்மேற்கு பருவக்காற்றும் வண்டாடிடும் வயல்வெளிகளும். அடடடடா, இதுவல்லவா பூலோகம். ஆ, பசி வேற எடுக்கிறதே. அட, இங்கே ஏதோ கூட்டம். தாயே, நான் தொலைதூரத்திலிருந்து வருகிறேன். மிகவும் பசியாக உள்ளது. உண்ண ஏதாவது உணவு கிடைக்குமா?
ஐயா, முதலில் அமருங்கள், தண்ணீரை பருகுங்கள். இதோ உணவு எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
அந்த பெண்ணின் உபசரிப்பை கண்டு வியந்தவாறு நம் கதாநாயகன் இலை விரிக்கப்பட்ட தரையில் அமர்கிறான். வயிறார உண்டு மனசார வாழ்த்துகிறான்.
நன்றி தாயே. நான் உண்டதற்கு எவ்வளவு பொற்காசுகள் வேண்டும்?
அன்னதானமிடும் மணிமேகலை நானே, அட்சய பாத்திரம் கொண்டவளும் நானே. பசியும் தாகமும் நொடியில் தீர்த்திடுவேன், அன்னமிட்டதற்கு காசு வாங்க மாட்டேன்.
அச்சய பாத்திரமா? அது என்ன?
பல்லாண்டு துறவின் பயனாக இந்த அட்சய பாத்திரத்தை பெற்றவளும் நானே. அல்ல அல்ல குறையா உணவு தரும் இந்த அதிசய வரத்தை பெற்றவளும் நானே.
ஆகா, நீங்கள் வழங்கிய உணவால் பசி துறந்தேன், உங்கள் கனிவு குணம் கண்டு மனம் நிறைந்தேன். அங்கோ நீருக்கு விலை சொல்லும் எதிர்காலம், இங்கோ பசியை தேடியாற்றும் எழில் கோலம். உங்கள் கரங்களால் உணவு உண்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தாயே.
அட்சய பாத்திரத்தின் அதிசயத்தையும் மணிமேகலையின் ஈகை மனத்தையும் எண்ணி பூரித்து போனான் அந்த வாலிபன். சில பொருட்கள் கிடைக்க வேண்டியவர்க்கு கிடைப்பதால் தான் பலருக்கும் நன்மை கிடைக்கிறது. அப்படி அட்சய பாத்திரம் அன்னையின் கை சேர்ந்த புண்ணியத்தை எண்ணி வாலிபன் நடந்து கொண்டிருக்கையில்,
ஆமாம் ஆமாம், அவர் சாதாரண ஆள் இல்லைங்க.
அடடே, எத்தனை துணிவு, எத்தனை கம்பீரம்! அவர் வாதம் செய்து சப்த நாதங்களையும் அடக்கிவிட்டாரே.
வாஸ்துவம் வாஸ்துவம், அவரை காண கிடைப்பதே ஒரு பாக்கியம் தானே.
ஐயா, நீங்கள் யாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
யாரை பற்றியா? இன்றைய நாட்டு நடப்பு தெரியாத பையன் போல. தப்பென்றால் துடித்திடுவார், தவறை கண்டதும் கண்டித்திடுவார், தமிழ் பாடி திருந்திடுவார், தவறென்றால் தமிழையும் திருத்திடுவார், தேவரும் பயப்படுவார், நக்கீரர் அப்படி வாதிடுவார், நக்கீரர் அப்படி வாதிடுவார், நக்கீரர் அப்படி வாதிடுவார்.
ஆகா, இப்படி ஒரு மனிதரா? அவரை என் வாழ்வில் ஒரு முறையாவது பார்த்தே ஆக வேண்டுமே.
என்னை ஏன் பார்க்க வேண்டும் என்கிறாய் வாலிபா?
ஐயா, உங்களை பற்றி தான் வழியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது இருக்கட்டும், தாங்கள் என்ன பெரிய கோபக்காரரோ?
<laughs> நன்றாக பேசுகிறாய்.
உங்களை மிஞ்சுவேனா?
உன்னை போன்ற இளைஞர்கள் தான் இந்த நாட்டிற்கு தேவைப்படுகின்றனர். உன்னை பார்க்கும் இத்தருணத்தில் எனக்கு இது தோன்றுகிறது. சீறி பாய்ந்திடு, சீற்றம் கொண்டிடு, கோழைத்தனத்தையோ அறவே ஒழித்திடு, அநீதி நடக்கையில் அதட்டி பழகிடு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் என்றிடு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் என்றிடு.
நிச்சயம் ஐயா, உங்கள் பேச்சை மீறுவேன் அடியேன்.
நக்கீரரின் சொல்லாடலில் ஆடிப்போன நம் கதாநாயகன் அவரின் அறிவுரைகளை மீண்டும் ஒருமுறை நினைத்து கொண்டே நடக்கலானான். அவ்வேளையில் ஒரு அரச கோட்டையை வந்தடைந்தான். அப்போது,
இல்லை ஔவையே, நீங்கள் உண்ணுங்கள். நீங்கள் உண்டால்தான் தமிழும் சிறக்கும்.
ஐயா, இங்கு என்ன நடக்கிறது?
நெல்லிக்கனி ஒன்று உண்டு, அதற்கு சாகாவரம் தரும் வல்லமை உண்டு. நெல்லிக்கனி ஒன்று உண்டு, அதற்கு சாகாவரம் தரும் வல்லமை உண்டு.
அடடே, அற்புதம்! பிறகு என்ன, அதை சாப்பிட வேண்டியதுதானே?
தமிழை நாவில் குடி வைத்தவள் ஔவை, அவள் உண்டால்தான் தமிழுக்கும் நாட்டிற்கும் பெருமை. தமிழை நாவில் குடி வைத்தவள் ஔவை, அவள் உண்டால்தான் தமிழுக்கும் நாட்டிற்கும் பெருமை.
அதுவும் சரிதான். அதற்கு அவ்வை என்ன சொல்கிறார்?
எமக்கும் நலனே, நாட்டின் அரசன் நீயே, நீ உண்டால் நாட்டிற்கும் எமக்கும் நலனே.
அட, இப்படி ஒரு நட்பா!
இப்படி வற்புறுத்தி மன்னா, இப்படி
மிக்க நன்றி ஔவையே. நெல்லிக்கனியை உண்ண மறக்க வேண்டாம். அதன் பிறவி பலன் உம்மை சேராமல் முடிவடையாது.
ஆகா ஆகா, நீடூடி வாழ்க மன்னா, நீடூடி வாழ்க. உங்களின் பண்பையும் நட்பையும் பார்த்து நான் வியக்கிறேன். உங்களை காண கிடைத்ததே இவ்வடியனுக்கு ஒரு பாக்கியம்.
நல்லது வாலிபா, எமது நட்பு மட்டுமன்றி உலகில் நட்பென்றாலே நீடூழிதான் வாழும்.
நட்பிற்கு அடையாளமாக திகழ்ந்த அதியமான் மற்றும் ஔவையை எண்ணிய வாலிபன் அவர்களின் பண்புகளால் பூரித்து போயிருந்தான். பின்பு அவனுக்கு எதிர்காலத்தின் அவல நிலை நினைவுக்கு வந்தது. உடனே மணிமேகலையையும் நக்கீரரையும் அதியமான் மற்றும் ஔவையையும் தீர்வு களத்திற்கு அழைக்கிறார்.
ஐயா, உங்கள் அனைவரின் வருகைக்கும் முதலில் நன்றி. இந்த தீர்வு களம் கூட்டப்பட்டதற்கு காரணமே எதிர்காலத்தில் இருக்கும் மனிதர்கள் மதிகெட்டு திரிகிறார்கள். அவர்களுக்கு நல்ல குணங்களை நீங்கள் தான் கற்றுத்தர வேண்டும்.
நல்லது வாலிபா, என்ன பிரச்சனை என்று கூறு.
என்ன பிரச்சனையா? பஞ்சத்தில் பலியாகி களவாடி உண்டு நெஞ்சத்தில் சுயநலமாம் ஐயா, வஞ்சத்தில் நெஞ்சகமாம், அநீதி அரங்கேறி அராஜகமாம், அங்கு தவறை உணரவில்லை, உணர்ந்தவரும் அவரை திருத்த இல்லை. இப்படி எதிர்காலமே சீர்கெட்டு கிடக்கிறது. அதற்கு தாங்கள் தான் உங்கள் கருத்துக்களை மொழிய வேண்டும், ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும்.
நல்லது வாலிபா, நம் எதிர்கால மானுடர்களின் அவலக்குரல்களும் அவர்தம் வாழ்க்கை முறைகளையும் நான் நன்கு புரிகிறேன். இதோ என்னிடத்து தீர்வு. பஞ்சம் வருவதெல்லாம் பாருலகில் இயல்பு, பிறரின் பசியை போக்க நீயும் இங்கே பழகு. அறத்தின் இயல்பறிந்து பெரியவரின் உறவை நாடி நெஞ்சில் நட்பு கூட்டை கட்டி நீயும் வாழு. நெஞ்சில் நட்பு கூட்டை கட்டி நீயும் வாழு. வாலிபா, எம்மை பொறுத்தமட்டில் இடர்கள் வரும் தருணத்தில் பெரியோரை துணை கொண்டால் பாதி இடர்கள் இடிந்து போகும். ஏனென்றால் அவர்கள் அனுபவத்தில் மொழியும் அறிவுரைகள் நமக்கு தீர்வாக இருக்கும். அப்படித்தான் நான் ஔவையை அணுகியதால் தான் என் அறிவு கண்கள் திறந்தன என்று சொன்னால் பொய்யாகாது. இதை எதிர்கால மானுடர்களுக்கு எடுத்துரை வாலிபா.
சரியாக சொன்னீர் அதிகமான அரசே. பெரியாரை துணைக்கோடல் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இளைஞனே, அநீதி அரங்கேறி அராஜகம் செய்கிறது என்கிறாய். இதை கேட்கும் இத்தருணத்தில் என்னால் இதை கூறாமல் இருக்க இயலாது. தட்டி கேட்கும் மனம் படைத்த மனிதன் இங்கு மதி கெட்டாலும் நட்பெயரை பற்றிடுவான். என்றும் நீதிக்கு நிழல் கொடுத்து வாழ்ந்திடுவோம். விரைந்து நாட்டிற்கு நல்வினையை பாய்ச்சிடுவோம். விரைந்து நாட்டிற்கு நல்வினையை பாய்ச்சிடுவோம். இளைஞனே, அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடன் தவற்றை தட்டி கேட்டலும் நீதிக்கு நிழல் கொடுக்கும். இதை எதிர்காலத்தவர் அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பது உம்முடைய பணியாகும். இது எம்முடைய வாக்கு.
ஐயா, எனக்கும் சில யோசனைகள் தோன்றுகிறது. நானும் என் வழி தீர்வினை கொடுக்கிறேன். உணவு தேடி திரிவோருக்கு உதவி செய்ய பழகிடு, உண்ண உணவு கொடுத்திடு, இரவல் நாடி வருவோருக்கு தானம் ஒன்று வழங்கிடு, தங்க இடம் கொடுத்திடு. வாலிபா, பொருள் இல்லாருக்கு பொருள் கொடுப்பது பெற்ற பொருளை எதிர்கால மானிடத்திற்கு சேமித்து வைப்பதற்கு சமம். பெரியவர்கள் கூறியது போல் நீதி தவறாமை, பெரியோரின் துணைக்கோடல் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு ஈகை மனமும் முக்கியம் என்று நீதான் எதிர்காலத்திற்கு உணர்த்த வேண்டும்.
வாலிபா, இதோ எனது கருத்து. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். இப்படி அறம் செய்ய விரும்பினால், உலகத்தோடு ஒப்பு ஒழுங்கினால், ஊக்கத்தை கைவிடாமல் இருந்தால் அனைவரும் வெற்றி பெறலாம் என்பது எனது கருத்து.
மிக்க நன்றி. உங்கள் வருகைக்கு முதலில் என் நன்றிகள். உங்கள் கருத்துக்கள் எல்லாம் என் மனக்கண்ணை திறந்து விட்டன. நான் என் காலத்திற்கே சென்று இதற்கு ஒரு தீர்வு காண்கிறேன்.
நல்லது வாலிபா, சென்று.
நல்லது வாலிபா, சென்று வா.
தீர்வு களத்திலிருந்து விடைபெற்ற வாலிபன் மீண்டும் கடலை நோக்கி செல்கிறான். அங்கு அதே நிகழ்வு நடைபெற தான் வாழ்ந்த காலத்திற்கே செல்கிறான்.
ஆ!
ஐயா, உணவு உண்ண வாரும்.
இருவாசிகி, எனக்கு சில தீர்க்க வேண்டிய வேலைகள் இருக்கிறது.
அன்று அவர் ஓர் மரத்தடியில் உட்கார்ந்து தீர்வுகளை தன் ஓலைச்சுவடிகளில் இரண்டடி பாடல்களாய் எழுத்தாணியில் பொறிக்கிறார்.
உலக முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அவரே திருவள்ளுவர். தீர்வு களத்தில் வழங்கப்பட்ட கருத்துக்களை குறட்பாக்களாக எழுதுகிறார்.
பெரியாரை துணைக்கோடல். பெரியாரை துணைக்கோடல் என்றாலே அதிகமான நினைவுக்கு வருகிறார். அட, இறைமாட்சி. இறைமாட்சி என்றால் நம் நக்கீரர் தானே. அடுத்ததாக நம் மக்களுக்கு ஈகையின் முக்கியத்துவத்தை சொல்ல வேண்டும். ஈகையின் மறு உருவமே மணிமேகலை தானே.
அறன் வலியுறுத்தல். இதை ஔவை எவ்வளவு அழகாக சொல்லிவிட்டார்.
கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்தது குறள். எடுத்து வைத்த 4 சீருக்குள் 4 திசைகளை அதிர வைத்தவர். அடுத்த வந்த 3 சீருக்குள் முக்காலமும் அடங்க வைத்தவர் ஐயன் வள்ளுவர். முக்காலத்திற்கும் பொருந்தும் வகையில் முப்பால் இருப்பது வியப்படை செய்கிறது. ஒருவேளை காலங்கள் கடக்கும் பாலத்தில் நடந்துதான் இவ்வளவு ஆழமாக எழுதியிருப்பாரோ என்ற கேள்வியில் பிறந்த புனைவு கதைதான் இந்த நவீன தெருக்கூத்து. திருக்குறளை போற்றிடுவோம், வள்ளுவனை வாழ்த்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. நன்றி.
இந்த நாடகத்தை புனைந்த எழுத்தாளர்களையும் நடிகர்களையும் கௌரவிக்கும் நேரம் இது. தினேஷ், சந்தியா, சந்தியா, கும்பேஷ், மேகநாதன், சுவாதி, ரும்யா, கார்த்திக் ராஜா, தனுஷ், சாருமதி, ஸ்ரீனிவாசன், கீர்த்தனா. பின்னணி உதவியாளர்கள். இறுதியாக எங்களை எல்லாம் வழிநடத்தி இவ்விழா சிறப்பாக நடைபெற காரணமாக இருந்த எங்கள் அண்ணன் சந்தோஷ் அவர்களுக்கு கரவொலி எழுப்பி பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.